திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படுவது உறுதிதான். தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சி அமைக்கப்படும் மார்ச் மாதத்தில். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முதல்வராக விஜய் அவர்களை பொறுப்பேற்கக்கூடிய நிகழ்வு தமிழக மக்களுக்கு விடிவு காலமாக மாறும். இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் ஆட்சி அமைப்பதற்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை போதுமானது. ஆனால் விஜய் அவர்கள் சுமார் இருநூறு தொகுதிகள் வரை வெற்றியடைவது உறுதிதான் என்ற தகவல் தற்பொழுது இந்தியா டுடே போன்ற நாளிதழ்களில் கருத்து கணிப்புகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மத்திய உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் சுமார் தொன்னூற்றி ஐந்து சதவீதம் தமிழக மக்கள், இளைஞர்கள், குடும்ப தலைவி, பெண்கள் அனைவருமே விஜய் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதாக மத்திய உளவுத்துறையே தெரிவித்திருக்கிறது. இதனால்தான் அதிமுக பல முறை விஜய் அவர்கள் தலைமையில்தான் கூட்டணி என்று கூறியிருந்த போதிலும் கூட எப்படியாவது அதிமுகவின் தலைமையில் விஜய் அவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களும். ஆனால் விடாப்பிடியாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியதற்கு மறுப்பு தெரிவித்து, என்னுடைய தலைமையில் நீங்கள் வாருங்கள், நிச்சயமாக உங்களை துணை முதல்வர் பதவியில் அமர வைக்கிறேன் என்று விஜய் அவர்கள் கூறியது சரியா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். திமுகவின் ஆட்சியே கலைக்கப்பட்டால் திமுகவின் தலைவரும் தற்பொழுது இருக்கக்கூடிய முதல்வருமான ஸ்டாலின் அவர்களது நிலைமை எப்படி மாறும் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, ஆட்சி அதிகாரத்தை இழந்த பிறகு அமைச்சர்கள் செய்த ஊழலும் மக்களுக்கு செய்த துரோகமும் நிச்சயமாக அவர்களுக்கு பின்னால் வரும். அதாவது சிறையில் அடைக்கப்படுவது உறுதி. அமைச்சர் கே என் நேரு, பொன்முடி, தங்கம் தென்னரசு இவர்களது ஊழல் பட்டியல் ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகளால் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயம் இவர்கள் கூண்டோடு சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம் இவர்களுக்கான தண்டனை என்ன கிடைக்கலாம் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். திமுகவின் ஆட்சி கலைக்கப்பட்டு தவெகவின் ஆட்சி அமைப்பது சரியா? மக்களின் ஆதரவு யாருக்கு இருக்கிறது என்பதை குறிப்பாக கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது தலைமைக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். தலைவர் விஜய் அவர்கள் வெற்றி வாய்ப்பு எத்தனை சதவீதம்?